இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட M D B Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ராயல் என்ஃபீல்டு தண்டர் பேர்ட் முந்நூற்றம்பது சிசிங்க. இதுடைய வந்து ஃபோர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபுல்லாக லீக் ஆகுது. வேகத்தடையில் அல்லது ஏதாவது குண்டு குழியில் விட்டோம்னா அடி வாங்குதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயில் லீக் ஆகி பார்க்குறதுக்கே கன்றாவியாக கிடக்குது. இது எப்படி ஆயில் சீல் மாற்றுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீலை கழட்டிக்கணுங்க. என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். போல்ட் லூஸ் விட்டு அதுக்கு எதிர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மவுண்ட்டில் ஒரு எல்லான்கி போல்ட் இருக்கும், சிக்ஸ் எம்எம் கீ இது. அதை கழட்டி ரிமூவ் பண்ணியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஸ்டெப்பில் டபுள் அண்டு போட்டு அப்படியே திருப்பி லூஸ் பண்ணுங்கள். மரையில் வந்து சுற்றியில் அடிக்கக்கூடாது, கட்டையில் தான் அடிக்கணும். அப்படியே அந்த ராடை வெளியே எடுத்துட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பீடா மீட்டருக்கோசரம் ஒரு சென்சார் வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா லெவலாக பார்த்து நல்லா இந்த பக்கம் தள்ளி விட்டு லைட்டாக கழட்டிக்குங்க. வயர் வந்துடாமல் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது ஒரு புஷ் இருக்கும், அதையும் கழட்டி வீலை ஓரமாக வச்சுட்டு அந்த சென்சார் வயருக்கு வர கிளிப்பை ரிமூவ் பண்ணுங்கள். பத்து சைஸ் போல்ட்டில் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக எடுத்து டேங்க் கவர்லேயே வைக்கிற அளவுக்கு வசதியாக இருக்கும், போட்டுருங்க. அடுத்து இந்தாண்ட சைடு வந்து பார்த்திங்கன்னா பிரேக் காலிபரை கழட்டணுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு சைஸ் போல்ட்டு ரெண்டையுமே லூஸ் பண்ணி விட்டு அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. பிரேக் அழுத்த வேணாம், உள்ளே வந்து பிஸ்டன் இறங்கிடுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் மாட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதையும் அப்படியே வளைச்சி இன்ஜின் மேலே வச்சுருங்க. அடுத்து மெட்கார்டு கழட்டிடுங்க. மெட்கார்டு கழட்டிட்டு அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோர்க்கை கழட்டணுங்க. ஃபோர்க் பைப் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சிக்ஸ் எம்எம் கீ இருக்கும். அதை வந்து நல்லா மாட்டி விட்டு நீங்கள் சின்ன சுற்றி லைட்டாக தட்டினீங்கன்னா லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறமே நீங்கள் கையில் இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பில் கட்டையை வச்சு தட்டணுங்க. தட்டினா கீழே படிப்படியாக வரும். அப்படி வராத பட்சத்தில் இப்போ நீங்கள் எலான்கி போல்ட் ரிமூவ் பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு திருப்பி விட்டு லைட்டாக நெம்பி விட்டு இழுத்தா வந்துருங்க. இந்த மாதிரி அசக்கியெல்லாம் இழுக்காதீங்க, அந்த ஸ்டெ மவுண்ட் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு சைடு ரிமூவ் பண்ணியாச்சு. துருப்பு இருக்கிறதுனால ஃப்ரீயாக வரல, மழை தண்ணி இறங்கியிருக்கும் போலிருக்கு. அதுக்கு அடுத்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்க் கழட்டுறோம். இதையும் அதே மாதிரி வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சைடில் திருப்பி விட்டு நெம்பி விட்டு கழட்டுங்க. அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு திருப்பி கீழே ஒன்று மேலே ஒன்று அந்த கேப்பில் விட்டு அப்படியே நீங்கள் இழுத்தீங்கன்னா கையிலேயே வந்துருங்க. இல்லை டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெம்பி இழுத்தீங்கன்னா அந்த சைடில் இருக்க மவுண்ட்டு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துடுங்க. இதை கழட்டிட்டு மாடல் சொல்லி நீங்கள் ஏற்கனவே அந்த ஆயில் சீலு ஆயிலெலாம் வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் ஆகுது, ஆனால் வந்து இடிக்குதுங்க. இப்போ ஆயில் சீல் மாற்றலாங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா சுற்றியில் லைட்டாக தட்டி விட்டு சைடில் அந்த ஸ்டெப் இருக்கும், நாலு ஸ்டெப், அதுலேயும் லைட்டாக தட்டுங்க.
தட்டி விட்டு பைப் ரிஞ்ச் போட்டு லூஸ் பண்ணாலே போதுமானதுங்க. இது ரொம்ப டைட் இருக்காது, ஏன்னா கேஸ்கட் மாதிரி லப்பர் வாசர் கொடுத்துருக்காங்க ஓரிங். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு லூஸாக இருந்தாலே போதும். அதுக்கு மேலே டைட்டும் வைக்க முடியாது, ஃப்ரீயாகவே இருக்கும். ரிமூவ் பண்ணிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சி ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிங்கன்னா அந்த கேப் ஓப்பன் ஆனவுடனே அந்த கேப் பாருங்கள், இதுதான் இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் வாஷர் இருக்கும், மட்டமான பிளேட் வாஷர். அடுத்து ஒரு பைப்பு, போல் பைப். அதுக்கு அடுத்தது ஒரு ரிங் வாஷர் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் இருக்குங்க. இந்த ஸ்ப்ரிங் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து அப்படியே சின்ன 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 சின்னதாக அப்படியே ஸ்டெப்பு குறைஞ்சி கீழே வந்து நெருக்கமாக இருக்கும் ஸ்ப்ரிங். அந்த நெருக்கமாக இருக்கிறது கீழ் பக்கமாகவும் விலகி இருக்கிறது மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றுனா ஒரு நூறு மில்லி நூற்றம்பது மில்லிக்கு மேலே இல்லைங்க. இதெல்லாம் சீமண்ணை ஊற்றி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணுங்க. இப்போ வந்து சேக்காப்சருக்கு இந்த டஸ்ட்டு கேப் கழட்டிக்கலாம். திருப்பி விட்டு நம்பினா போதுமானதுங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு கம்பி ரிங்கு, அதாவது சர்க்கிள் பின்பாங்க, இது இருக்கும். நல்லா திருப்பி விட்டு நம்பினீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ரீயாக வந்துடும், ஒன்றும் ரிஸ்க் இல்லைங்க. அதை கழட்டிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வண்டிங்களுக்கு கழட்டுற அந்த ஃபோர்க் ராடுங்க. இது இதில் போட்டு பார்க்கலாம், பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. என்கிட்ட வேறு ராடு இல்லாதனால ஒரு கடப்பாரை கம்பி அதை விட கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறத போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி பிடிச்சிட்டு மேலே அலான் கீ, அதாவது எயிட் எம்எம் கீ வச்சு சுற்றியில் தட்டினா லூஸ் ஆகுங்க. கீ நல்லா பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா சுற்றியில் தட்டுங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் நெம்பி கழட்டலாம். நெம்பி கழட்டுறது கஷ்டம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுற்றியில் கொஞ்சம் தட்டிக்கிட்டேன். தட்டி விட்டு கழட்டுறேன், ஃப்ரீயாக கழட்டுதுங்க. அப்படியே கரெக்டாக கச்சிதமாக உட்கார வச்சு அழுத்தி பிடிச்சி சுற்றியில் நுனியில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். அதுக்கடுத்தது லூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ திருப்புனீங்கன்னா ஒரு பித்தளை வாசரோட அலான் கீ போல்ட்டு கீழே விழுதுங்க. அதுக்கடுத்தது இப்போ அந்த கடப்பாரை கம்பியை நான் வெளியே எடுத்துக்கிறேன். நான் ஒரு மெக்கானிக் கிடையாதுங்க, இது என்னுடைய சொந்த வண்டிங்கிறனால நான் முயற்சி பண்ணி கழட்டுறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பினோம்னா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு பைப் ஸ்ப்ரிங்கோட வருதுங்க. ஸ்ப்ரிங் தனியாகவும் அந்த பைப் தனியாகவும். இந்த பைப்பை வந்து பார்த்திங்கன்னா சேக்கப்சர் பைப்பு நல்லா இழுத்திங்கன்னா செட்டாக ஆயில் சீலோட வெளியே வந்துருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆயில் சீல் இருக்கும், இதுதான் போயிடுச்சு, இது மாற்றணுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் வாஷர், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிங்கு, ஒரு டென் எம்எம் ரிங் வாஷர் மாதிரி இருக்குங்க, அது ஸ்டெப் மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ம பைப்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீரோ ஹோண்டாவுடைய ஃபோர்க் ராடு இறங்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடப்பாரை கம்பி அதை விட ஒரு மூணு எம்எம் பெருசாக இருக்கனால அதை டேப்பராக இருக்கனால வச்சு நான் லூஸ் பண்ணிட்டேன். இதெல்லாம் சுத்தமாக கழட்டணுங்க. இன்னொரு சைடு இருக்கிறதும் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து க்ளீன் பண்ணிக்கணும். ஒன்று விடாமல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீமனையில் நல்லா அலசி சுத்தமாக தொடச்சி விட்டு சீமனையே இல்லாத அளவுக்கு துணியை போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமே ஃபிட்டிங் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஃபோர்க் பைப்புங்க. இதை கழட்டி தனியாக வச்சுக்கிறேன். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ஹோல்ஸ்லாம் க்ளீன் பண்ணி இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அதையும் வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் இருக்கா ஏதாவது அடைப்பு இருக்கான்னு பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பைப்பையும் நல்லா உள்ள துணியை வச்சு தொடச்சி விட்டு இந்தா பாருங்கள், ஸ்ப்ரிங் ஒன்று மாட்டிக்குங்க. மாட்டி விட்டு நல்லா அந்த மரம் இருக்கிற சைட்லேருந்து உள்ளே விட்டோம்னா வெளியே வந்துடுங்க. அப்படியே அந்த பைப்பை பிடிச்சிக்கிட்டு திருப்புங்க. கீழே இருக்கிற அந்த சேக்காப்சர் பைப்பில் இந்த புஷ்ஷு மாட்டி இருந்ததுங்க. க்ளீன் பண்ணும்போது தனியாக வந்தது. இது அப்படியே இது மேலே வச்சுக்கலாம். வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீயாகவே இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடப்பாரை பைப்பை சுத்தமாக தொடச்சி விட்டு அந்த உள்ளே போட்ட அந்த பைப்பில் கரெக்டாக உட்கார மாதிரி உட்கார வச்சு ஒரு அழுத்து அழுத்தி திருப்பிக்குங்க. டைட்டாக பிடிச்சோன்னா மேலே அந்த சேக்காப்சர் அலுமினியம் பைப் போட்டுவிட்டு அந்த எயிட் எம்எம் கீழே வச்சு டைட் வைக்கிற போல்ட்டு உள்ளே வந்து பித்தளை வாசர் போட்டு டைட் வைங்க. நல்லா டைட் வச்சுட்டு இந்த மாதிரி ராடு வச்சு டைட் வைக்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா சுற்றியில் தட்டினீங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்குங்க. இப்போ இந்த ப்ராப்பராக இந்த ஒர்க் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த ராடை எடுத்துகிட்டு சுத்தமாக தொடச்சிங்க. ஒவ்வொரு இது செய்யும்போது கொஞ்சம் கூட மண் இல்லாத மாதிரி ஃபஸ்ட்டு அந்த ரிங் வாஷர் மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா, ஹைட்டாக கொஞ்சம் புஷ்ஷு மாதிரி இருக்கும். அதை மாட்டி விட்டு மட்டமான, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மொன்னையான திருப்பிலியில், அந்த கூர்ப்பாக இருக்கக்கூடாது, மொன்னையான திருப்பிலியில் கரெக்டாக அது காயாகாத மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இன்னும் ஹெவியான திருப்பிலி வச்சு அப்படியே கையில் தட்டுங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட் வாஷர் போட்டுக்கிட்டு இந்த ஆயில் சீல் மாட்டணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு ஸ்ப்ரிங் இருக்கும். ஒரு சைடு வெளியே ஸ்ப்ரிங் தெரியும், அது மேல் பக்கமாகவும் உள் பக்கம் ஸ்ப்ரிங் இருக்கிறது உள் பக்கமாகவும் இந்த மாதிரி மாட்டி அப்படியே திருப்பி பாருங்கள். உள்ளே மாட்டிருக்கிற ஸ்ப்ரிங் வந்து கழண்டுக்கூடாது. பர்ஃபெக்டாக எப்படி சீல் இருக்கோ அதே மாதிரி வாட்டத்தில் வச்சு விட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி மெல்ல இறக்கி அப்படியே முடிஞ்ச அளவுக்கு ஓரத்தில் நகத்தில் அழுத்தி விடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொத்தமான திருப்பி கூர்ப்பு இல்லாமல் மட்டமாக இருக்கிறத வச்சு அப்படியே கையில் தட்டி விடுங்க. இந்த சுற்றியும் இந்த மாதிரி திருப்பி வச்சு நீங்கள் கையில் தான் தட்டணும். ஓங்கி அடிச்சிங்கன்னா ஓட்டை வந்துருச்சுன்னா ஆயில் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெல்ல கையில் சுற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தட்டுங்க. அல்லது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டா பக்கம் ரெண்டு திருப்பி வச்சு கரெக்டாக மட்டமாக அணைய வச்சுவிட்டு அந்த ஸ்ப்ரிங் கம்பி வாசர் போகிற அளவுக்கு கண்ணுக்கு தெரியும் அந்த ஸ்டெப்பு, அது தெரிஞ்சவொடனே நிறுத்திட்டு நீங்கள் இந்த கம்பியை மாட்டிக்குங்க. ஒன்றும் கஷ்டம் கிடையாதுங்க. உள்ளே விட்டு இந்த மாதிரி நெம்பி விட்டு அழுத்தி விட்டிங்கன்னா அந்த ஸ்டெப்பில் உட்காந்துக்கும். ஸ்டெப்பில் உட்காந்துருச்சான்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் மேலே வர டஸ்ட்டு கேப் வாசர் போட்டுக்குங்க. போட்டுவிட்டு லைட்டாக சுற்றியில் தட்டிக்கணும். பர்ஃபெக்டாக தொடச்சிவிட்டு ஒவ்வொன்றும் மாட்டுங்க. இப்போ டஸ்ட்டு கேப் வாசர் போட்டுவிட்டு ஓரத்தில் ஒரு கட்டையில் தட்டினா போதுமானது. அல்லது உங்களுக்கு சுற்றியில் கூட மெல்ல தட்டலாம், காயாகாமல் தட்டிக்குங்க. தட்டி விட்டிங்கன்னா இப்போ இந்த ப்ராசஸர் முடிஞ்சதுங்க. அடுத்து ஸ்ப்ரிங் சுத்தமாக கழுவுனதை எடுத்து நல்லா கொஞ்சம் கூட சீமன் இல்லாமல் தொடச்சி விட்டு அப்படியே அந்த நெருக்கமாக இருக்கிற பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பைப்புக்குள்ளே விடணும். இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணி அழுத்திக்குங்க. அழுத்திட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஸ்ட்ரியா அப்படிங்கிற ஒரு ஆயில், இதை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு டபிள்யூங்கிற ஆயிலுங்க, முந்நூற்றம்பது எம்எல் ஊற்றிட்டேங்க. இன்னும் ஒரு நூறு எம்எல் நான் ஊற்றுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து நானூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும் ஊற்றணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்ப்ரிங்குக்கும் ஒரு ஒன்றரை இன்ச்சு கீழே வர மாதிரி நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி விட்டு பிளேட் வாஷர், அதாவது அந்த ரிங் வாஷர் உள்ளே விட்டு அதுக்கு அடுத்ததாக அந்த பைப் வச்சு அப்படியே அந்த பைப் அழுத்தி பிடிச்சி கீழே பைப் இழுங்க, மட்டத்துக்கு வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் வாஷர் வச்சு அந்த கேப் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி டைட் வைங்க.
பொறுமையாக டைட்டுங்க, ராங் மறை அது மாதிரி நல்லா டைட் வச்சு கையிலேயே எண்டு வரைக்கும் போங்க. எண்டு மரம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு துணியில் அல்லது ரப்பர் டியூப் வச்சு பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து பைப் ரிஞ்சில் ஒரு நெம்பு நெம்புனீங்கன்னா டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு டைட் ஆகிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைட் வைக்க தேவையில்ல, வைக்கவும் முடியாது, ஏன்னா போய் அணைஞ்சிக்கும். இதில் ஆயில் லீக் ஆனிச்சுன்னா அதில் வர ஓரிங் தாங்க மாற்றணும். இப்போ ஓரிங் நல்லா இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வாசருக்கு எண்டில் ஒரு ஓரிங் வரும் உள்ளே, அது மாற்றணும். இப்போ வந்து ஒன் சைடு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திருப்பிலியில் மேலேயும் கீழேயும் அந்த கேப்பை நீக்கி விட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக போகுங்க. அப்படியே மட்டத்துக்கு அணைச்சி விட்டு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எலான் கீ போல்ட்லாம் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு நல்லா டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீல், மெட்கார்டு, அந்த பிரேக் ஷூலாம் மாட்டிக்கலாங்க. அதாவது அந்த எல்லாம் நீட்டாக தொடச்சி விட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா பக்காவாக இருக்குங்க. ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சி மில்லி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் சேக்கப்ஸர் வந்து பார்த்திங்கன்னா குண்டும் குழியில் விட்டோம்னா இடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஸ்மூத்தாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக வச்சா எதிர்த்து அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வெயிட் அதிகமாகவோ அல்லது அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லாங் ஓட்டுறீங்க, உங்களுக்கு வந்து குண்டும் குழியுமா ஜாஸ்தியாக இருக்குது, இந்த மாதிரி சேக்காப்சர் பெண்ட் ஆகிடக்கூடாது, அடிப்படக்கூடாதுன்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்து ஊற்றினா நல்லாயிருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து நானூறு எம்எல்லேருந்து நானூற்றி இருபத்தஞ்சி எம்எல் வரைக்கும் தாங்க ஊற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராடு வச்சு டைட் வச்சுட்டு பர்ஃபெக்டாக எப்படி வீல் கட்டணுமோ அதே மாதிரி டைட் வச்சுக்கிறேன். என்னுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புல்லட்டில் சேக்காப்சர் ஆயில் சீல், அதாவது இந்த ஃபோர்க் ஆயில் சீல் ஆயில் மாற்றினது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரேக் காலிப்பர் எப்படி க்ளீன் பண்ணுறது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றுறது, பிவிசி பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பிவிசி பைப்பில் ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, எலக்ட்ரிக்கல் வீடியோஸ், ஆர்ஓ சர்வீஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பிரேக் பிடிச்சிட்டு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ஆக்ஷன் பர்ஃபெக்டாக ஆகுதுங்க. அப்படி ஆக்ஷன் உங்களுக்கு ஹெவியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆயில் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் டைட் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.